சாரி சாரி உண்மையில் ரஃபீஸ் ஏ அசீஸ் ஷேக் அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அதிதிகளே, பிரமுகர்களே, இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பிப்பதற்காக வந்து எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்ற புத்திஜீவிகளே, அறிஞர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்று பட்டம் பெறுகின்ற பட்டதாரிகள், அதே போல் அவர்களது பெற்றோர்கள், இந்த அரபு கல்லூரியுடைய தற்போது படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள், ஊடகவியலாளர்கள், உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இஸ்லாமிய வரலாற்றில் கிறிஸ்துக்கு பின் ஏழாம் நூற்றாண்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறாம் நூற்றாண்டின் இறுதியிலே பிறக்கிறார்கள். ஏழாம் நூற்றாண்டின் இறுதியிலே டியூனிசியாவிலே தோற்றுவிக்கப்பட்ட ஜெய்தூனா பல்கலைக்கழகத்தை ஞாபகப்படுத்தும் விதமாக அமைந்துள்ள இந்த ஜெய்தூனா நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய முதலாவது பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பை அளித்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு ஷுக்ர் செய்தவனாகவும், இந்த நிகழ்விலே பட்டம் பெறுகின்ற மாணவர்களை அவர்களது வாழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்றும், இந்த கல்லூரியிலே கற்ற கல்வி அவர்களது தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் எங்களது சமூகத்துக்கான விடிவை தேடி வருகின்ற தேடி தருகின்ற விஷயமாகவும் இந்த நாட்டுக்கு பங்களிப்பு செய்கின்ற வகையிலும் அமைய வேண்டும் என்றும், எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களது மீசானிலே மிகச்சிறந்த நன்மைகளை தரக்கூடியதாக அந்த செயற்பாடுகள் அமைய வேண்டும் என்றும் நான் ஆரம்பத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அவர்களை பெற்றெடுத்த அவர்களது பெற்றோர்களுக்கு அவர்களது வாழ்வு, இந்த பெற்றோ இந்த பட்டதாரிகளுடைய வாழ்வு கண்குளிர்ச்சி தரக்கூடியதாக மாறி அவர்களுக்கும் மறுமை பயன் தரக்கூடியதாக அது அமைய வேண்டும் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடம் ஆரம்பத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, இலங்கையில் மார்க்க கல்வியை வழங்குவதற்கான நிறுவனங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் தான் தோற்றுவிக்கப்பட்டன. முதன் முதலாக காலி சோலையில் அமைந்திருக்கின்ற அல்லது அந்த பிரதேசத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதில் அஸ்ஸாவியத்துல் மக்கியத்துல் ஃபாசியத்து ஷாதுலியா என்ற நாலு பெயர்களை உள்ளடக்கிய ஒரு மத்ரஸா ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு ஆண்களுக்கான மத்ரஸா, சோலை மத்ரஸா அல்லது மக்கிய மத்ரஸா என்று நாங்கள் இப்ப அந்த மத்ரஸாவை அழைக்கிறோம். இன்றைக்கும் அது உயிரோடு இருக்கிற மத்ரஸா.
அதன் பின்னர் ஓரிரண்டு மதரசாக்கள் தான் இந்த இலங்கை மண்ணிலே தோற்றம் பெற்றது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை சுதந்திரம் கிடைக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட பத்து அல்லது பதினைந்து மதரசாக்கள் தான் இந்த மண்ணிலே தோன்றி உருவாகி வளர்ந்திருந்தன. இன்று கிட்டத்தட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட முன்னூத்தி பதினேழு என்று நான் நினைக்கிறேன் முஸ்லிம் கலாசார திணைக்களத்திலே பதிவு செய்யப்பட்ட மதரசாக்கள் இருக்கின்றன. பெண் மாணவிகளுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கான அரபு கல்லூரிகள் முதன் முதலாக தோன்றியிருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்லலியாவிலே கல்லலியா பெண்கள் அரபு கல்லூரி என்ற ஒரு கல்லூரி உருவாகியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஆண்களுக்கான மதரசாக்கள் தோன்றி கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு, தொண்ணூறு வருஷத்துக்கு பிறகு பெண்களுக்கான மதரசாக்கள் இந்த மண்ணிலே தோற்றுவிக்கப்படுகிறது. இப்போது மிக அதிகமான பெண்கள் மதரசாக்கள் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலங்களில் எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பீட்டின்படி இலங்கையில் உள்ள மொத்த மதரசாக்களுள் இருபத்தி ஆறு வீதமான மதரசாக்கள் பெண்கள் மதரசாக்கள். கிட்டத்தட்ட காவாசி காவாசி மதரசாக்கள் பெண்களுக்காக ஸ்தாபிக்கப்பட்டு நடாத்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், உலகளாவிய ரீதியில் பார்த்தாலும் சரி, இலங்கையை எடுத்து பார்த்தாலும் சரி, மக்கள் தொகையிலே அரைவாசி, அதை விடவும் சில நேரம் கொஞ்சம் கூட இருப்பவர்கள் பெண்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுடைய சென்சஸ் படி பெண்களுடைய வீதம் ஐம்பத்தி ரெண்டு வீதம், ஐம்பதுக்கு மேற்பட்ட வீதம். ஆண்கள் நாற்பத்தெட்டு வீதம் தான். ஆனால் பெண்களுக்கான மார்க்க அறிவை வழங்குகின்ற நிறுவனங்களை தோற்றுவிப்பதற்கு ஆண்களுக்கு தோற்றுவித்ததற்கு பிறகு நூறு வருடங்கள் கிட்டத்தட்ட போகிறது பெண்களுக்கு தோற்றுவிப்பதற்கு. பெண்களுக்கான மார்க்க அறிவை வழங்குவதற்கான நிறுவனங்களை உருவாக்குவதற்கு நூறு வருடங்கள் சென்றிருக்கின்றது. ஒரு ஆச்சரியமான விஷயம் உண்மையில். உண்மையில் இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு அது ஏற்புடையதும் அல்ல. அதை தெளிவாக நான் இங்கே சொல்லியாக வேண்டும். இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கும் இவ்வாறு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் பெண்களை பற்றி யோசிக்க வேண்டும், பெண்களுடைய மார்க்க கல்வியை பற்றி யோசிக்க வேண்டும் என்ற சிந்தனை பிழையானது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மார்க்க பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற போது, மார்க்க பிரச்சாரத்தை கொடுக்கிற போது, அல்லது அறிவுபூர்வமாக மனிதர்களை உருவாக்குகிற போதோ ஆண்களுக்கு கொடுத்த அதே முக்கியத்துவத்தை பெண்களுக்கும் வழங்கியிருந்தார். ஒரே நேரத்தில் இருபாலாருக்குமான கல்வியை அவர்கள் வழங்கியதை நாங்கள் குர்ஆன், சுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை மையப்படுத்தி பார்க்கிற போது எங்களுக்கு நன்கு விளங்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்களுக்கான அறிவு வழங்குதல் என்பது இங்கு பலர் பேசியது போல ஒரு சமூகத்துக்கு வழங்குகின்ற ஒரு பெரிய கல்வி. அது ஒரு சமூகத்தின் அத்திவாரத்துக்கு இடுகின்ற உரம் போன்றதுதான் பெண்களுக்கு வழங்குகின்ற கல்வி. ஏனென்றால் அடுத்த சந்ததி வளரப்போவது அவளுடைய கைகளில், அவளுடைய மடியில், அவளுடைய அறிவினால் அந்த சந்ததி உருவாக்கப்பட போகிறது. எனவே சமூகத்தின் அடிப்படையை தோற்றுவிக்கின்ற, சமூகத்தை உருவாக்குகின்ற பெரும் பணியிலே பங்களிப்பு செய்கின்ற ஒரு வேலைதான் பெண்களுக்கு அறிவூட்டுவது என்பது. மதிப்புக்குரியவர்களே, நீண்ட நேரம் பேசுவதற்கான அவகாசம் இல்லை என்று நினைக்கிறேன். நேரமும் கழிந்திருக்கிறது. சுருக்கமாக சில விடயங்களை சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன விஷயங்களை தவிர்த்து கொண்டு குர்ஆனையும் சுன்னாவை நீங்க எடுத்து பார்த்தீங்க என்றால், அறிவு தேடுதல், அறிவுக்காக பாடுபடுதல், ஆய்வில் ஈடுபடுதல், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தல் என்ற மாதிரி வந்திருக்கிற எல்லா வசனங்களும், மொத்தமாக இருக்கிற எல்லா வசனங்களும் பொதுவான வசனங்கள். இஸ்லாமிய ஷரியாவிலே ஒரு விதி இருக்கிறது. குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்திருக்கிற எல்லா வசனங்களும் தனியாக பெண்களுக்கென்று குறிப்பாக வராத வரையில், அல்லது தனியாக ஆண்களுக்கென்று குறிப்பாக வராத வரையில், அது எல்லாமே பொதுப்படையான வசனங்கள் தான். ஏற்கனவே ஓதிக்காட்டிய இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அது நேரடியாக பார்த்தா அரபு இலக்கணத்தின்படி பார்த்தா ஒரு ஆண்களை நோக்கி பேசுகிற வசனம் அது. எல்லோருக்கும் தெரியும், அரபு படித்தவர்கள். ஒரு ஆணை பார்த்து அந்த வசனம் பேசு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தா அந்த வசனம் சொல்கிறது. ஆனால் நபி அவங்களுக்கு மட்டும் உரியதாவது இல்ல, மொத்தமா முழு சமூகத்துக்கு உரிய வசனங்கள். இப்படி எல்லா வசனங்களும் அப்படிதான். அப்ப எனவே அந்த வசனங்களுக்குள்ளால நான் போகல, நான் குறிச்சிட்டு வந்திருக்கிறேன். ஏற்கனவே பேசினதால அதை நான் தவிர்த்து கொள்றேன். எல்லா குர்ஆன் வசனங்களும் எல்லா ஹதீஸ்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவை நோக்கி பேசிய, அறிவுக்காக சொன்ன வசனங்கள் அனைத்துமே ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் மொத்தமான வசனங்கள். அதற்கு மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் அறிஞர்களை உருவாக்குவதற்காக கடுமையாக பாடுபட்டிருக்கிறார். அதற்கு ரெண்டே ரெண்டு பேரை உதாரணம் சொன்னால் தாராளமாக போதும் எனக்கு. ஒருவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அவருடைய மனைவி, மிக விருப்பத்துக்குரிய மனைவி, மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தவர். அவரை பற்றி நான் சொல்றதை விட இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்துடைய ஷரஹ், அதனுடைய விளக்க உரை ஃபத்ஹுல் பாரி, ஃபத்ஹுல் பாரியை எழுதினவர். ஃபத்ஹுல் பாரியில் அவர் சொல்லுகிற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றி சொல்லுகிற வசனத்தை சொன்னாலே நபி அவங்க எவ்வளவு தூரம் அவரை உருவாக்கி இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு விளங்கிக் கொள்ளுது. அதை நான் வாசிச்சு விடுறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பல விடயங்களை படித்து கொண்டார்கள்.
ஏனென்றால் அவர் சின்ன பருவத்திலே நபி அவங்களோடு உறவாடியவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தவர்களுள் கன்னி பெண்ணாக திருமணம் முடித்த ஒரே மனைவி அவர்தான். நீண்ட காலம் நபி அவர்களோடு பயணித்தவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னரும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் உலகத்துல வாழ்ந்தவர். நபி அவர்களோடு நீண்ட காலம் வாழ்ந்தவர் மட்டுமல்ல, அவர் மௌத்தானதுக்கு பிறகும் ஐம்பது வருஷம் வாழ்ந்தவர். ஆஹ் அதனால் இந்த ரெண்டு சிறப்பு தன்மைகளும் இருப்பதனால் மக்கள் அவரோடு நிறைய தொடர்புகளை கொண்டிருந்தார்கள். நபி அவங்களுக்கு பிறகும் நபி அவர்கள் இருக்கிற போதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு அறிவியல் தொடர்பு கொண்டவர்கள் தாராளமாக இருக்கிறார். அவர் நபி அவர்களின் பண்பாடுகள் வழிகாட்டல்கள் பற்றி அதிகம் அறிவித்துள்ளார்கள். நபி அவங்களை பத் நபி அவங்களுடைய கைடன்ஸ், அவங்களோட ஹதீஸ்கள் போட்டு தாராளமாக அறிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ். எந்த அளவுக்கு என்றால் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி சொல்கிறார், எந்த அளவுக்கு என்றால் நபி அவர்களுடைய கால்வாசி வழிகாட்டல்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு கிடைத்துள்ளது. நபி அவர்களுடைய நூறு வீதத்துல இருபத்தஞ்சு வீதமான வழிகாட்டல்கள் அவர் பற்றிய விஷயங்கள் முழுமையாக கிடைத்திருப்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட. அப்ப இது இதுவே போதும், இந்த இதை விட விரிவாக கொண்டு பேச தேவைப்படாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தகுதி வாய்ந்தவராகத்தான் தனது மனைவியை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். இன்னொரு உதாரணம் ஹப்ஸா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகள் ஹப்ஸா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு மனைவி. அவரை பற்றி சொல்கிற போதும் ஹதீஸ்கள்ல நாங்க பார்க்கிறோம், அவர் கடுமையான பேணுதலும் இறை பிறஞ்சையும் தக்குவாவும் உள்ளவர். ஏற்கனவே பத்தி பேசினாங்க, எங்கட பிள்ளைகள் தக்குவா உள்ள பிள்ளைகளாக வரணும், அதுக்கு ஒரு ரோல் மாடல் தான் இது. தக்குவா உள்ளவராகவும் அவர் இருந்தார். அதிகம் நின்று வணங்குபவராகவும் நோன்பு பிடிப்பவராகவும் இருந்தார்கள். தனது தந்தையான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரணத்தின் பின்னர் அல் குர்ஆன் பிரதி ஒன்றை பாதுகாக்கும் பொறுப்பு அவருக்கு இருந்தது. உங்களுக்கு தெரியும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல குர்ஆனை ஒரு தனி பிரதி ஒன்றாக தொகுத்தெடுத்தாங்க ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட தலைமையின் கீழே. ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்துல தனி பிரதி ஒன்று இருக்கல, அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல அது உருவாக்கப்பட்டுச்சு. அதை பாதுகாக்கிறவர்கள ஒரு ஆள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகு அவர் மகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோட கையில தான் அந்த தனி பிரதி ஒப்படைக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு ஒரு சாதாரண பெண்ணிடம் குர்ஆனை பாதுகாக்கிற பொறுப்பு நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்காது, எல்லோருக்கும் தெரியும். அது சாதாரணமான ஒரு பெண்ணை தெரிவு செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பெரிய அறிவாளி என்றதுனால தான் அது தெரிவு செய்யப்ப அவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் எழுத தெரிந்தவராக இருந்தார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கல்வி வழங்குவதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். அத்தோடு அவர் தூய அரபு மொழியிலும் அணி இலக்கணத்திலும் புலமைத்துவம் பெற்றவராகவும் அவர் இருந்தார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பிலேயே இரண்டு பெரும் அறிஞர்களை நாங்க பார்க்கோம். எங்களுக்கு ஒரு ரோல் மாடல்ஸை தாரது அதுதான் அன்புக்குரியவர்களே. எனவே கல்வி கற்றவர்களை உருவாக்கணும் என்பது நபி அவர்களுடைய கூடிய கவனம் செலுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக பெண்கள் படித்தவர்களாக இருக்கணும் என்றதுல கவனம் செலுத்தினார். அத்தோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சமூகத்து பெண்கள், அதுக்கு மக்காவிலிருந்து போனவர்களாக இருக்கலாம், மதீனாவாசிகளாக இருக்கலாம், எல்லோருமே பெண்களும் அறிவு பெறுகின்ற அந்த வேட்கையோடு இருந்தார்கள் என்பதை பல ஹதீஸ்கள் காட்டும். ஒரே ஒரு ஹதீஸ் சொல்றேன், இது புகாரில வார ஹதீஸ். ஹதீஸுடைய வாசகங்களை வாசிக்கிறதை தவிர்த்து கொண்டு நேரத்தை கருத்தில் கொண்டு, ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகிறாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களோடு இருக்கிறாக்களை பார்த்தா எல்லாரும் ஆண்கள் தான் இருக்கிறாங்க, சஹாபாக்கள் தான் உங்களை சூழ இருக்கிறாங்க. நீங்க சொல்லுகிற விஷயங்கள் வஹியாக இருக்கலாம், அதுக்கு மேலதிகமாக உங்களது நடவடிக்கைகளாக இருக்கலாம், எல்லாவற்றையும் அவர்கள் தான் பெற்றுக்கொள்கிறார்கள். எங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது இல்லை, ஆண்கள் தான் உங்களை சூழ இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு நாளை ஒதுக்கித்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கண்டா, ஒரு நாளை ஒதுக்குவோம் யோசிப்போம் என்றெல்லாம் சொல்லலை. நீங்க இந்தந்த நாள்ல வாங்க, இந்தந்த நாள்ல வாங்கன்றதா, வேற கதை ஒன்றுமே இல்லை. நேரம் இல்லை அல்லது வேற வேலைகள் இருக்குது, ஆண்கள் தான் பிரதானம், அவர்கள் தான் என்னோட சேர்ந்து இருக்கிறாங்கன்ற மாதிரி எந்த கதையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்ல கே பேசில்லை. புகாரில வர ஹதீஸ் இந்தந்த நாள்ல வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதே நாள்கள்ல பெண்கள் தனியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் படித்ததாக இந்த ஹதீஸ் காட்டுது. அதில் நிறைய பெரிய ஹதீஸ், அதை நான் தவிர்த்து கொள்றேன் நேரத்தை கருத்தில் கொண்டு. அதுக்கு மேலதிகமாக சஹாபா பெண்மணிகள்ல அன்சாரி பெண்மணிகள், மதீனாவாசிகள் அறிவு தேடுவதில் பெரும் ஆர்வம் கொண்டிருந்தார்கள் என்பதை பல ஹதீஸ்கள் காட்டும். அதுக்கு கட்டியம் கூறுற மாதிரி ஒரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே சான்று பகர்கிற ஒரு ஹதீஸ் இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே ஒரு பெரிய அறிஞர் தான், அவரே சொல்லுகிற ஒரு ஹதீஸ் இருக்கு. எப்படின்றால், நிஅமன் நிசாஉ நிசாஉல் அன்சார், பெண்களோட ஆக சிறந்த பெண்கள் அன்சாரிகளோட பெண்கள், அதாவது மதீனாவாசி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மதீனாவாசி அல்ல, மக்காவிலிருந்து போனவர் தான். அவரே சொல்றாரு, மதீனாவாசிகள் தான், மதீனாவாஸ் மதீனாவில் வாழுகிற பெண்கள் தான் மிகச்சிறந்த பெண்கள். அது காரணம் என்னன்னா, லம் யகுன் யம்னஅஹுன்னல் ஹயாஉ ஐ யதஃபக்கஹ்ன ஃபித்தீன், அவர்களுடைய வெக்கம் மார்க்கத்தை படிப்பதை விட்டும் அவர்களை தடுக்கவில்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, வெக்கத்தை விட்டு கேட்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் வெக்கப்பட்டு, அவர் வெக்கப்பட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கிட்ட சொல்லுவாங்க, ஆயிஷா வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, அவர்கிட்ட போய் இது சம்பந்தமா கேட்டுக்கொள்ளுங்க என்று சொல்லுகிற அளவுக்கு இவங்களோட கேள்வி ஞானம் இருந்துச்சு. கேள்வி கேட்கறதுக்கு நிறைய படித்தவர்கள் இங்க இருக்கிறீங்க. கேள்வி கேட்கிறதே அறிவு கூட்டி கொண்டது தான், அறிவு வருவதற்கு தான். எனவே அந்த தன்மைகள் கொண்டவராக கொண்டவர்களாக அன்சாரி பெண்மணிகள் இருந்தார்கள். எனவே நான் இந்த சொன்ன இந்த வரலாற்று விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, பெண் கல்வியிட முக்கியத்துவத்தை சொல்றது மட்டுமல்ல, பெண் கல்வி என்பது இரண்டாம் பட்சமானதல்ல என்றதை தெளிவாக சொல்லுகிற வரலாற்றாளர். அது அது ஆண்களுக்கு ஃபர்ஸ்ட்ல அறிவு கொடுத்தா போதும், பிறகு பெண்களை பார்த்துக்கொள்வோம் என்ற மாதிரி யோசிக்கிற விஷயம் அல்ல. அது ரெண்டும் ஒரு சேர நடக்க நடக்கணும் என்றது இந்த வரலாற்று ஆதாரங்கள் காட்டுகிறது. அப்ப எனவே நாங்க வரலாற்றுல கொஞ்சம் மிஸ்டேக் விட்டுருக்கிற மாதிரி விளங்குறேன். நான் நான் இதை சொல்லுவேன் எப்படி இருந்தால், தொண்ணூறு வருஷத்துக்கு பிறகுதான் பெண் கல்வியை பற்றி எங்களோட சமூகம் யோசிச்சிருக்குதுண்டா, அதனால ஏற்பட்ட விளைவு மிக பாரதூரமா இருக்கும். அது எங்களோட கல்வியில, எங்களோட பொது கல்வியில கூட நிறைய பாதிப்புகளை அது ஏற்படுத்தியிருக்கும். அது ஒரு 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 சீரியஸான ரிசர்ச் ஒன்றுக்கு போனோம்னா அதை எங்களுக்கு கண்டுபிடிக்க இயலுமாக இருக்கும். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு கல்வி நிறுவனத்தை பொறுத்தவரையில் அது எந்த வகையான கல்வி நிறுவனமாகவும் இருக்கையிலும் அந்நிறுவனம் உருவாக்கப்படுகிற போதே எத்தகைய மாணவர்களை அந்த கல்வி நிறுவனம் உருவாக்க முனைகிறது என்பதை பற்றி ஒரு ஒரு கற்பனை இருக்கும், ஒரு ஐடியா இருக்கும், ஒரு பிளானிங் இருக்கும். அதை நாங்கள் யூனிவர்சிட்டியில் கிராஜுவேட் ப்ரொஃபைல் என்று நாங்கள் சொல்லுவோம். எங்கள்ட யூனிவர்சிட்டிக்கு வார நேரங்களில் ஃபர்ஸ்ட் இயர்லேயே நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கு உங்களை நாங்கள் உருவாக்க போகிறோம் இப்படி தான், இன்னென்ன ஸ்கில்ஸ் உங்கள்கிட்ட டெவலப் பண்ண டெவலப் ஆகும், இன்னென்ன அறிவு பகுதிகளை நாங்கள் உங்களுக்கு தருவோம். நீங்கள் மூணு வருஷம் அல்லது நாலு வருஷம் படித்ததுக்கு முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் இப்படி ஆகுவீங்க என்று சொன்னால் பெரும்பாலும் அந்த கட்டத்துக்கு போய் போவாங்க. பெரும்பாலும் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிற மாதிரியே கிளாஸுக்கெல்லாம் வந்து எங்களோட சேர்ந்து பயணித்தால் அது அதில் ஒரு ஒரு பிரச்சனை உண்டிக்கு உங்களுக்கு தெரியும், சில நேரங்களில் வரமாட்டாங்க பிள்ளைகள். அப்போ எனவே நாங்கள் நினைக்கிற கிராஜுவேட்ஸாக அவங்க உருவாக மாட்டாங்க. அப்போ எங்களோட சேர்ந்து பயணி பயணித்தா பயணித்திருந்தார்கள் என்றால் நாங்கள் எதிர்பார்க்கிற அந்த நிலைக்கு வரும். அப்போ எந்த ஒரு கல்வி நிறுவனத்துக்கும் அது தேவை. ஏற்கனவே ஷேக் ரஃபீஸ் அவங்க சொல்ற நேரம் அவருக்கு ஒரு கனவு இருக்கு. நலைமியா தந்த அந்த கல்வி பின்புலத்தின் அடிப்படையில் மாணவர்களுக்கு மார்க்க அறிவு கொண்ட பெண்கள் உருவாகணும், சுருக்கமாக சொல்றாங்க தான் உருவாகணும் என்றது அவருடைய கற்பனையாக இருந்தது. ஜெய்தூனா கலா நிலையத்தை பொறுத்தவரையிலும் எனக்கு ஓரளவு தெரியும், நான் ஏற்கனவே விசாரிச்சு கொண்டேன் எப்படி இது நடக்குது என்ற விஷயத்தை. அதுல இலக்கு தெளிவானது.
அவர்கள் பொதுக்கல்வி ஃபார்மல் எஜுகேஷன்லையும் ஈடுபடுவார்கள். அது எந்த துறையாகவும் இருக்கலாம், எந்த துறை எந்த ஸ்ட்ரீமாகவும் இருக்கலாம், அவர்கள் அதில் ஈடுபடுவார்கள். அதே நேரத்தில் மார்க்கம் சார்ந்த மார்க்கத்துக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிற அம்சங்களை அவர்கள் படித்துக் கொள்வார்கள். ஈவினிங் ஈவினிங் டைம்கள் ஒரு பார்ட் டைம் மாதிரி ஒரு ஒரு அமைப்பில் இது நடக்குது. அது விடுதி வசதிகள் செய்யப்படாத ஒரு ஒழுங்கிலே இது இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையில் இன்றைய காலகட்டத்தில் பொதுவாக பெண் பிள்ளைகளுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் இருபத்தாறு வீதமான மதரசாக்கள் இன்றைக்கு பெண்களுக்கு என்று தனியாகவே இருக்கு. விடுதி வசதிகளோடு சேர்ந்து அது உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த விடுதி வசதிகளோடு இருக்கின்ற மார்க்கத்தை விரிவாக படித்துக் கொடுக்கின்ற அந்த மதரசாக்களிலே எல்லா பிள்ளைகளும் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு கிடையாது. அப்படி நடக்கவும் மாட்டா. ஒரு சமூகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் மதரசாவுக்கு போவாங்களாட்டா அது நடக்கிறது இல்லை. சின்ன ஒரு வீதமான பிள்ளைகள் தான் அதுக்கு போவாங்க. அதனால ஆலிமாக்களாக அவங்க உருவாகி வருவாங்க. ஆனாலும் எல்லா மாணவிகளும் பெற்றிருக்க வேண்டிய சில அடிப்படையான விஷயங்கள் இருக்கிறது. மார்க்கத்திலே அடிப்படை விஷயங்கள் சிலதில் இருக்கு. அது எல்லோருக்கும் தேவையான, குறிப்பாக பெண் சகோதரிகளுக்கு அது தேவை. நிரப்பமான ஈமான், தக்குவாவுடைய ஆழமான அந்த உணர்வு. தக்குவா என்றது உங்களுக்கு தெரியும், அது ஒரு உணர்வு. இறை பிரஞ்சை என்று நாங்கள் மொழிபெயர்ப்போம். முந்தி இறை அச்சம் என்று நாங்கள் மொழிபெயர்த்திருந்தோம். அந்த மொழிபெயர்ப்பை விட இந்த இறை பிரஞ்சை என்ற மொழிபெயர்ப்பு கொஞ்சம் நுணுக்கமானது. எப்போதுமே இறை உணர்வோடு வாழ்தல், இறை உணர்வோடு வாழ்தல் என்றது எங்களுக்கு பாவத்தை நோக்கி கொண்டு போய் சேர்க்காது. எப்பவுமே நல்ல மனிதர்களாக எங்களை வாழ வைக்கும். அது அது ஒரு பக்கம். அதுக்கு மேலதிகமாக நல்ல ஒழுக்க பண்பாடுகள். இன்றைக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, ஸ்கூலா இருக்கலாம், யூனிவர்சிட்டியா இருக்கலாம், பொதுமக்களா இருக்கலாம், அந்த ஒழுக்க பண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய வீழ்ச்சி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. நிறைய பேருக்கு தெரியும், ஆஹ் சமூகத்திலே ஒரு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கு பார்த்து கொண்டிருக்குது. அப்ப எனவே ஒழுக்கம் நிறைந்த பெண்கள் இருக்கணும் என்றதும் இதுல மிக முக்கியமானது. எனவே ஆஹ் பாடசாலையில் படித்து ஜெய்தூனாவோடு இணை இணைந்து பயணித்து பல்கலைக்கழகங்களுக்கு சென்று அல்லது வேறு கல்வி நிறுவனங்களுக்கு சென்று அங்கே படிக்கிற போதோ இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தர்பியா, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த உணர்வுகள், அவர்களை வளர்த்தெடுத்த அந்த அமைப்பு அவர்களை அந்த இடங்களில் பாதுகாக்கும். பல்கலைக்கழகங்கள்ல நீண்ட காலம் இருக்கிறவர்கள் நாங்க. பல்கலைக்கழக சூழல் கடுமையான வித்தியாசமான சூழல். நாங்க எங்கட ஊர்களில் பார்க்கிற ஒரு முஸ்லிம் சமூகத்துடைய முஸ்லிம் கலாசாரத்துக்குரிய சூழலாக அது இருப்பதில்லை. தென்கிழக்கு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, நாங்கள் பெரும்பான்மையானவர் ஒளிவில் அமைந்திருக்கின்ற பல பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, முழுமையான ஒரு ஒரு இஸ்லாமிய சூழல் ஒன்றை நாங்கள் பார்க்கலாம் என்றால் பார்க்க முடியாது. என்றால் அது அதோட செட்டப்பே வித்தியாசமானது.
அங்க போகின்ற எங்களது மாணவர்கள், அது எந்த ஸ்ட்ரீமாகவும் இருக்கலாம், இந்த பல்கலைக்கழகத்தை மட்டும் நான் சொல்லல, எந்த பல்கலைக்கழகமாகவும் இருக்கலாம், எந்த நிறுவனமாகவும் இருக்கலாம், அங்கு போகின்றவர்கள் தங்களது ஈமானை இழந்து விட்டு வரக்கூடாது, ஒழுக்கத்தை இழந்து விட்டு வந்து விட வந்துவிடக்கூடாது, மறுமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நரகத்துக்கு சொல்லக்கூடிய தன்மையிலே அந்த பிள்ளைகள் வளர்ந்து விடக்கூடாது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு துணையாக இந்த மாதிரியான நிறுவனங்கள் இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிற ஒரு மிக முக்கியமான பிளஸ் பாயிண்ட் இது. எல்லா இடங்களிலும் இந்த மாதிரியான நிறுவனங்கள் உருவாகும். அதுல இன்னொரு பக்கமும் இருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்கு நாங்க போன உடனே குறிப்பாக பெண்கள், பெண்கள் தான் மிக அதிகமானவர்கள். என்கிட்ட ஒரு புள்ளி விவரம் இருக்கு, அதுல அந்த சரியான வா வீதத்தை மறந்துட்டு வந்துட்டேன் நான். யூனிவர்சிட்டி ஆஃப் சிலோன் ஸ்டார்ட் பண்ற நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஐம்பதுகள்ல இலங்கை பல்கலைக்கழகத்துல இருந்த பெண்களோட வீதத்தை நீங்க பாத்தீங்கன்னா பத்து வீதத்துக்கும் குறவு. எல்லா சமூகத்தையும் சேர்ந்தவர்கள், முஸ்லிம் சமூகத்தை சொல்லலாம், எல்லா சமூகத்தையும் சேர்ந்த பெண்களோட வீதத்தை எடுத்து பாத்தீங்கன்னா பத்துக்கும் குறவு. ஆனா இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்துல பல்கலைக்கழகத்துக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா மொத்த பல்கலைக்கழகத்துடைய எண்ணிக்கையை எடுத்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு வீதமானவர்கள் பெண்கள், அறுபத்தி மூணு வீதமான பெண்கள். எங்களது பீடம் Faculty of Islamic Studies and Arabic Language doctor ராசிக்கும் இருக்கிறாங்க. எங்களோட பீடத்தில் அது அந்த வீதம் இன்னும் கூட கிட்டத்தட்ட எண்பது வீதம், எழுபத்தஞ்சுக்கும் எண்பதுக்கும் இடைப்பட்ட வீதம் பெண் சகோதரி படிக்கின்ற வீதம். இதுல நான் சொல்ல வர விஷயம் வேறொன்று. அப்ப நிறைய பேர் படிக்கிறாங்க, பெரும்பான்மையாக பெண் சகோதரிகள் படிக்க வருகிறார்கள். எங்களது பெண்கள் போலவே அடுத்த பெண்களும் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த பெண் சகோதரிகளுக்கு இருக்கின்ற மிக பாரிய பொறுப்பு ஒன்று இருக்கிறது. என்னவென்றால் இஸ்லாத்தை ஒரு ரோல் மாடலாக அடுத்த சமூகத்துக்கு முன்வைக்கின்ற பொறுப்பு. நான் நினைக்கிறேன் அது ஒரு பெரிய தாவா. செயல் களத்தின் ஊடாக, செயற்பாட்டின் ஊடாக எங்களோடு சேர்ந்திருக்கின்ற அந்நிய அல்லது அடுத்த பிற சமூகத்தை சேர்ந்த மாணவிகளுக்கு, பட்டதாரிகளுக்கு அல்லது இளங்கலை பட்டதாரிகளுக்கு நாங்கள் ஒரு எம்பசிடராக இருக்கோம். இஸ்லாத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற, இஸ்லாத்தை சொல்லி காட்டுகிற, இஸ்லாம் என்றால் இதுதான் என்று அவர்களுக்கு ஒரு உயிரோட்டமாக முன்வைக்கின்ற ஒரு தன்மை உள்ள சகோதரிகள் தேவைப்படுகிறார். இந்த வேலையை இந்த மாதிரி நிறுவனங்களால தான் செய்யும். வேற நிறுவனங்கள் எங்களுக்கு விளங்கல, பள்ளிவாசல்களோ வேறு வேறு அமைப்புகளோ இந்த வேலை திட்டத்தை செய்யறதா எனக்கு தெரியல. அப்ப எனவே அல்லாஹ் அருள் பாலிக்கோணும். ஏற்கனவே ஷேக் ரஃபீஸ் அவர்கள் இதை ஸ்தாபித்திருக்கிறார்கள். நீண்ட தூரம் பயணித்திருக்கிறார்கள். இன்னும் அதற்கான உதவிகளை செய்வதற்கு தயாரான நிலைமையில் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவருடைய பொருளாதாரத்திலும் அவருடைய கல்வி இதிலேயும் பரக்கத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் துவா செஞ்சு கொள்வோம். அதோடு இன்னும் பல இடங்களிலும் இந்த மாதிரியான நிறுவனங்கள் வர வேண்டிய கட்டாய நிலைமை இருக்கிறது என்றதை நான் சொல்லிக்கொள்கிறேன். இங்குள்ளாக்களுக்கு சொல்லாட்டியும் பரவாயில்லை, நான் பல இடங்களில் நான் இதை பற்றி பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். எனக்கு மேடைகள் கிடைக்கிற போது பல ஊர்கள்லையும் இந்த மாதிரி மாடல்களை வச்சுக்கொண்டு நாங்கள் ஊரில் சில வேலைகளை செய்யணும். அதற்கு இதை இந்த இந்த ஜெய்தூனாவை ஒரு அடிப்படை மாடலாக கொள்ளலாம் என்று நான் நிச்சயமாக சொல்லுவேன் என்றதையும் இவ்விடத்தில் உறுதியாக கூறி இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்காக நன்றி கூறி எழுந்து நின்று பேசுவதற்கு சக்தியையும் ஆற்றலையும் அறிவையும் தந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு ஷுக்ர் செய்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.